இந்த கிறிஸ்துவ மதத்தை பரப்புறவங்கள மிஷினரிகள்னு சொல்லுவாங்க. அத மாதிரியான மிஷினரிகள் தமிழகத்துல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இங்க ஒரு 2 கிறிஸ்துவ மிஷினரிகள் மற்ற கிறிஸ்துவ மிஷினரிகள் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இல்ல அது குற்றச்சாட்டுன்னு சொல்றது ரொம்ப தவறா இருக்கும். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைதான், உண்மையிலே நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் அவங்க சொல்றாங்க. அப்படி என்ன மாதிரியான விவகாரங்களை இவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்ததாக தமிழக ஊடகங்கள் ஏன் நாளுக்கு நாள் இவ்வளவு மோசமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு குற்ற சம்பவங்கள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் ஒரு ஊடகத்துடைய வேலை. ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை மாதிரி ஏதாச்சும் வேலை பாக்குறாங்களா? கிடையாது. ஏதாச்சும் குற்ற சம்பவங்கள் நடந்ததுன்னா அதுல கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ ஈடுபட்டிருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க பேரை கூட அந்த செய்திகள்ல மென்ஷன் பண்ண மாட்டேன்றாங்க. நியூஸ் கார்ட்ஸ்ல அவங்களோட பேரை கூட போட மாட்டேன்றாங்க. இது எல்லாமே இப்ப சமீப காலமா அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து நம்ம தெளிவா பாத்திரலாம். நெக்ஸ்ட், நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதிகளை செருப்பால் அடிச்சிருக்காரு. திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய தமிழக ஊடகங்களையும் தமிழக ஊடகவாதிகளையும் போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. தயவு செய்து இந்த செக்மெண்ட்டை மட்டும் நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா பல விவகாரங்களை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எல்லாருமே தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
बाबू बाबू देश बाबू।
அக்டோபர் 2 வந்தா போதும் இந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். இதை மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் இருக்கு. நம்முடைய ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள் பேசினது, ஓஷோ அவர்கள் பேசினது, ஓஷோ பேசினதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். ஓஷோ அவர்கள் பாத்தீங்கன்னா காந்தி குறித்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ காந்தியோட மகன் கிட்ட அவரு பேசின விஷயங்கள் அதை கூட பயங்கரமா சொல்லியிருப்பாரு. அது எல்லாமே அக்டோபர் 2ஆம் தேதி வந்தா போதும் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். நேத்தும் இந்த வீடியோவானது, அதுக்கப்புறம் ஓஷோ அவர்கள் பேசின வீடியோவானது செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அண்ட் ஆல்சோ காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறதுனாலே இந்த டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிடுவாங்க. ஆனாலும் இத மாதிரி நேரத்துல தான் பாத்தீங்கன்னா பிளாக்ல பயங்கரமா சரக்கு ஓடும். ஆனா ஒரு சில ஊடகங்கள்ல எங்கெங்கெல்லாம் பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து போட்டிருந்தாங்க. என்னதான் காந்தி ஜெயந்தி நாள்ல இத மாதிரி பிளாக்ல சரக்கு விற்க கூடாது, டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கணும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாலும் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. அன்னியன் படம் எப்ப வந்தது அப்போவே காமிச்சிருப்பாங்க. பட் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. அன்னியன் படம் எந்த வருஷம் வந்தது, நாம இப்ப எந்த வருஷத்துல இருக்கோம், ஆனா அந்த சுச்சுவேஷன் அப்படியே தான் இருக்கு, மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இங்க ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், தயவுசெய்து பாருங்களேன்.
சென்னையிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரர், ஒரு குறிப்பாக பச்சையா சொல்ல போனா ஒரு பறையர் என்ற சாதியை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு ஊழியக்காரர் வந்து, அண்ணா நம்ம சாதியை ஒழிக்கிற, சாதி மறுப்பு, கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்து சாதியை ஒழிக்கணும், இந்த சாதி மறுப்பை நம்ம பரப்பணும் அப்படின்னு சொன்னா இல்லப்பா, என் சர்ச்சில் வந்து ஒரு 4 பேர் மளிகை கடை வச்சிருக்கவங்க வர்றாங்க. அவங்க மாசந்தோறும் கொடுக்குற காணிக்கையே 75,000 ரூபா 80,000 ரூபா வருது. அப்படி இருக்கும்போது நான் இப்போ போய் நான் அவங்கள்ட்ட போய் சாதி எல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னா,
அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, போதக ஊழியம் அது ஒழிக்கும், போதக தொழில் ஒழிக்காது.
ம் ம் <laughs> கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இவங்க போதகரா தொழில் செய்கிறாங்க.
ஆமா
அதனால அவன் என்ன பண்றான், வருமானத்தை பார்க்குறான்.
ஆமா
வருமானம் தடையாயிடும். அப்ப உண்மையாகவே அவருக்கே அந்த உணர்வு இல்லை, எனக்கு பணம் கிடைச்சா போதும்.
ஆமா ஆமா.
அப்ப அங்க தன்மானம், சுயமரியாதை.
இல்ல, அவர் எதுக்காக ஊழியத்துக்குன்னு வந்தாருங்கிறத அந்த ஸ்பாட்ல தான் கண்டுபிடிக்க முடியுது. அந்த புள்ளியில தான் நான் கண்டுபிடிக்கிறேன்.
அங்க இவர் வந்ததை ஊதியம், ஊழியம் இல்லை, இது ஊதியம்னு தெரியுது.
ஓஹோ, இவர் சம்பாதிச்சு ஒரு பொழப்பு நடத்தணுங்கிறதுக்காக வந்திருக்காரு, ஊதியம். ஆமா ஆமா. அவர் போதகராக இல்லை, பாதகராக.
சில பேர் இருக்காங்க, கிறிஸ்துவத்துல ஜாதி அப்படிங்கிற விஷயமே கிடையாது, நீங்க கிறிஸ்துவத்துக்கு வந்துட்டீங்கன்னா இங்க ஜாதின்ற கட்டமைப்பே கிடையாது, ஹிந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்கு, மற்ற மதங்கள்ல ஜாதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. கேட்டா பகுத்தறிவுன்னு வேற சொல்லுவாங்க. ஆனா நீங்களே கேட்டிருப்பீங்க, இவங்க ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்கள் தான், கிறிஸ்தவ மிஷினரிகள் தான். ஆனா அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. கிறிஸ்துவ மதத்துல இருந்துகிட்டு கிறிஸ்துவ மதத்துல இருக்கக்கூடிய ஜாதியை நாம ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இத மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்காமா. ஜாதின்ற கட்டமைப்பு கிறிஸ்துவ மதத்துல இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க கிறிஸ்துவ மதத்துக்கே மாறுறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமாவும் அதே நிலைதான் அங்கேயும் இருக்கு. இந்த பருத்தி முட்டை குடன்லயே இருந்திருக்கலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் நீங்க மதம் மாறி போயிருந்தாலும் அந்த ஜாதிய கட்டமைப்புகள் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். பிற நாடுகள்ல எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியாது. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. கிறிஸ்தவ மதத்துல ஜாதிய கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் அங்கேயும் ஜாதிய கட்டமைப்பு இருக்கு. ஜாதிய ரீதியான தாக்குதல்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம செய்திகள்லயே நிறைய பார்த்திருப்போம், நிறைய சம்பவங்கள் பார்த்திருப்போம். யாராச்சும் இறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பிணத்தை கூட அந்த இடத்துல புதைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கு. இந்த கருப்பு டிஷர்ட் போட்டிருந்தாரு பாத்தீங்களா, அவர் பேர் அகத்தியன் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. இவர் பாத்தீங்கன்னா இந்த மோகன் சி லாசரஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, மேடைகள்ல கிறிஸ்தவ மதத்தை பரப்புவாங்க இல்லையா, இந்த மிஷினரிகள் என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரியான வேலை தான் இவரும் பண்ணுவாரு. ஆனா இவரு மற்ற கிறிஸ்தவ மிஷினரிகள் எதை மாதிரியான வேலை எல்லாம் பாக்குறாங்க, காசுக்காக எதை மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத எப்படி போட்டு உடைச்சிருக்காருன்னு பாருங்க. இவர் சொல்லியிருப்பாரு, காசுக்காக தான் இது மாதிரிலாம் இவங்க பண்றாங்க. என்னால எப்போ புரிஞ்சுக்க முடியுதுன்னா அந்த பாயிண்ட்ல புரிஞ்சிக்க முடியுது, இவங்க காசுக்காக பண்றாங்களா இல்லைன்னா உண்மையாலேயே கிறிஸ்தவ மதத்துக்காக பண்றாங்களா அப்படிங்கிறத என்னால அப்போ புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஊதியத்துக்காக ஊழியம் பண்றவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க. உண்மையாலேயே இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை இந்த நாடு ஃபுல்லா நாம பரப்பணும், இந்த பாரத நாடை முழுமையான கிறிஸ்தவ நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா உழைக்கிறாங்க பாத்தீங்களா. அத மாதிரி இருக்கக்கூடிய மிஷினரிகள் இது மாதிரி காசுக்காக எல்லாம் பண்ண மாட்டாங்க, காசுக்காக எல்லாம் இருக்க மாட்டாங்க.
அவங்க அவங்களுடைய கடமை என்னவோ அது மட்டும் தான் செய்வாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி கூட பாத்தீங்கன்னா ஒரு லேடி இதே மாதிரி மேடைகள்ல இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்பிட்டு இருக்கும் பொழுது, நீங்க கம்மியா காசு தரக்கூடாது, நிறைய காசு தரணும், அப்பதான் எங்களால ஊழியம் பண்ண முடியும் அப்படி மாதிரிலாம் மேடையிலே வெளிப்படையா பேசியிருப்பாங்க. அதே மாதிரி மோகன் சி லாசரஸ் இருக்காரு பாருங்க, அவரு நீங்க கம்மியான காணிக்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ஆசீர்வாதம் தான் கிடைக்கும், ஆனா நீங்க நிறைய காணிக்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. ஏதோ அந்த காணிக்கை வச்சுட்டு இவங்க பெரிய அளவுல நல்ல காரியம் பண்ற மாதிரி எப்படி எல்லாம் பேசுவாங்க தெரியுங்களா? இந்த மோகன் சி லாசரஸ், அப்புறம் இந்த பால் தினகரன் சொல்லிட்டு அந்த தினகரன் ஃபேமிலி இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஆக்சுவலி இது மாதிரியான போலியான மதவாதிகள் கிறிஸ்துவ மதத்துல மட்டும் கிடையாதுங்க, ஹிந்து மதத்திலயும் இருக்காங்க, இஸ்லாமிய மதத்துல கூட இருக்காங்க. இது மாதிரி அப்பாவி பக்தர்களை ஏமாத்தி கடவுள் பேரை சொல்லி அப்பாவி பக்தர்களை ஏமாத்துறாங்க பாத்தீங்களா, அவங்கள அந்த மதத்துடைய கடவுளே பாத்துக்கும். கர்மா சும்மா விடாது. யாரா இருந்தாலும் இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த கர்மா அவங்கள அடிக்கும். இந்த ரெண்டு கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கும் நாம கண்டிப்பா பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். மனசார நான் இவங்கள பாராட்டுறேன். அப்புறம் இந்த ஜாதி எல்லாத்தையுமே ஒழிச்சுட்டு சமூக நீதி சமத்துவத்தை நான் நிலைநாட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து நம்பாதீங்க. தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க. பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடுகள் எப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப மட்டும்தான் இத மாதிரியான ஜாதி பேதங்கள் ஒழியும். ஒரே ஜாதியினரா இருந்தாலும் நம்ம கிட்ட கொஞ்சம் பொருளாதாரம் கம்மியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மதிக்கவே மாட்டாங்க. சொந்த ஜாதிக்காரனே நம்மள சீண்ட மாட்டான். இங்க ஜாதிய பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாதுங்க. இங்க பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ரைட்டு, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். நாம இப்போ இந்த ஊடக பொறுக்கிகளை பற்றி தான் பார்க்க போறோம். இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்க. இந்த சம்பவத்தை நீங்க யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. நாமக்கல் சம்பவம், கொள்ளையர்களுக்கு பயமே இல்லை. நாமக்கல்லில் சிக்கியுள்ள கொள்ளையர்கள் ஒரு ஏடிஎம் மிஷினை கேஸ் கட்டர் மூலம் எல் வடிவ மேல் முகப்பை 3 நிமிடங்களில் உடைத்து பணத்திற்கு சேதம் ஏற்படாத வகையில் கொள்ளையை அகற்றுவதில் பயிற்சி. பல இடங்களில் பல ஏடிஎம் மிஷின்களை உடைத்து இதுவரை 10 கோடி கொள்ளையடித்துள்ளனர். எஸ்பிஐக்கு பெட்ரா நிறுவனம் தயாரித்து கொடுத்த ஏடிஎம்களை மட்டும் குறிவைத்து கொள்ளை. கைதானவர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டினாலும் கூட பயப்படவில்லை. கைதானவர்கள் குறித்த விவரங்கள் ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போலீசாருக்கு பகிர்ந்துள்ளோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த நியூஸ் கார்டையும் பாருங்களேன். சென்னையை குறிவைத்த ஏடிஎம் கொள்ளையர்கள். ஹரியானா ஏடிஎம் கொள்ளையர்கள் முதலில் சென்னையை குறிவைத்ததாக தகவல். சென்னையில் உள்ள 7 எஸ்பிஐ ஏடிஎம்களில் கொள்ளையடிக்க திட்டம் தீட்டியதாகவும் சென்னையில் போலீசார் கெடுபிடி காரணமாக கேரளா சென்றதாகவும் தகவல். ஹரியானாவில் இருந்து விமானத்தில் சென்னை வந்த கொள்ளையர்கள் மீனம்பாக்கத்தில் இருந்து காரில் சென்றதாக தகவல். இந்த கொள்ளையர்களை நம்முடைய தமிழக காவல்துறை சேஸ் பண்ணி பிடிச்சாங்க இல்லையா, அந்த சேசிங் சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே அவ்வளவு படபடப்பா இருந்தது. நம்முடைய தமிழக காவல்துறை சும்மா கில்லி மாதிரி வேலை பார்த்திருக்காங்க. சும்மாவா அந்த நேரத்துல சொன்னாங்க ஸ்காட்லாந்து யார்டுன்ட்டு. நம்முடைய தமிழக காவல்துறை சும்மா மிரட்டி விட்டாங்க போங்க. இப்ப நாம பார்த்த இந்த செய்திகள்ல ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்களையும் போட்டிருந்தாங்க. ஆனா இந்த கொள்ளையர்களுடைய பெயர்கள், அவங்களுடைய நேம்ஸை பாத்தீங்கன்னா திட்டமிட்டே எல்லாருமே மறைச்சிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி பல ஊடகங்கள்ல வடமாநில கொள்ளையர்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் போட்டிருந்தாங்க. ஆனா நம்முடைய பாலிமர் நியூஸ் இருக்கு பாத்தீங்களா, அவங்க மட்டும்தான் இந்த கொள்ளையர்கள்லாம் யாரு, இவனுங்க பேர் என்ன, அவங்களுடைய போட்டோஸ் சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸும் தெளிவா போட்டிருந்தாங்க. இர்ஃபான் சக்கூர், அவனுக்கு 32 வயசு ஆகுறது, சன் ஆஃப் சக்கூர் பல்டு, சோப்தா கோயில், பல்வால் மாவட்டம், ஹரியானா மாநிலம். முகமது இக்ராம் 42 வயசு, சன் ஆஃப் அப்துல் ஹமீது, பீஷ்ரு கிராமம், புலானா மாவட்டம், ஹரியானா மாநிலம். முபாரக் 25 வயசு, அவன் அப்பா பேரு ஆருண் ஹைதான். அப்புறம் சவுக்கின் 26 வயசு அவனுக்கு, அவன் அப்பன் பேரு சுபான் ஹான். ஷபீர் கான் அவனுக்கு 26 வயசு, அவன் அப்பன் பேரு லியாகத் அலி. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹரியானா மாவட்டத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. இந்த கொள்ளைக்கார கும்பல்ல ஜும்மாயின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவனை நம்மளுடைய தமிழக காவல்துறை சுட்டிருக்காங்க, அதாவது என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. கேரளால ஒரு 3 ஏடிஎம் கொள்ளடிச்சுட்டு தமிழகம் மூலமா தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த கண்டெய்னர்ல காரை வச்சுட்டு தப்பிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா நாமக்கல் பகுதியில பாத்தீங்கன்னா, நாமக்கல் கிட்ட வரும்போது நம்மளுடைய தமிழக காவல்துறை கிட்ட அவங்க மாட்டிட்டாங்க. பயங்கரமா சேஸ்லாம் பண்ணி துப்பாக்கி சுடலாம் நடத்தி அந்த கொள்ளையர்களை பிடிச்சிருக்காங்க. இந்த துப்பாக்கி சுடலாம் நடந்ததுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல ஜுபாதீன் அப்படின்ற ஒருத்தன் மட்டும் தான் செத்துருக்கான். இன்னொருத்தன் அவன் பேர் அசீன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அவனுக்கு குண்டடி பட்டிருக்கு, பட் அவன் சாகல, அவனுக்கு வந்து காயம் மட்டும் தான் ஏற்பட்டிருக்கு. இந்த திருட்டு கும்பல்ல இருந்தவனுங்க பேர் பாத்தீங்கன்னா இர்ஃபான் சக்கூர், முகமது இக்ரம், முகமது முபாரக், சௌகி சுபான், ஷபீர் கான். இதுதான் அந்த கொள்ளைக்கார கும்பல்ல இருந்தவங்களுடைய பெயர்கள். ஆனா நம்ம ஒரு ஊடகங்கள் இவங்களுடைய பெயர்களை போடவே இல்லை. வெறும் வடமாநில கொள்ளையர்கள் தான் போட்டாங்களே தவிர எவன் அவன், அவன் பேர் என்ன அப்படிங்கிறத பல ஊடகங்கள்ல போடவே இல்லை. இவனுங்க திருடுறதுக்காக டெல்லியில இருந்து பிளைட்ல வந்திருக்கானுங்க. ஓகேங்களா, தமிழ்நாட்டுல கெடுபிடி அதிகமா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை பயங்கரமா கெடுபிடியா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா இங்கிருந்து கேரளாக்கு போயிருக்காங்க. கேரளால போயிட்டு அங்க ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிருக்கானுங்க. அதுவும் எப்படின்றீங்க, சென்னை ஹார்பர்ல கண்டெய்னரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அந்த கண்டெய்னர் எடுத்துக்கிட்டு திருச்சூர் போயிருக்கானுங்க, அங்க கொள்ளையடிச்சிருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் நோட்டை விட்டுருக்கானுங்க, அதுக்கப்புறம் கார்ல போயிட்டு கொள்ளடிச்சிருக்கானுங்க. அப்புறம் அந்த காரையே தூக்கி கண்டெய்னர்ல வச்சு சென்னை ஹார்பர்ல வாடகைக்கு எடுத்தானுங்க இல்லையா, அந்த கண்டெய்னர்ல காரை வச்சுக்கிட்டு தப்பிக்கலாம் சொல்லிட்டு ட்ரை பண்ணிருக்கானுங்க. ஆனா நம்முடைய தமிழக காவல்துறை கிட்ட அவனுங்க நல்லா மாட்டினானுங்க. இதே கும்பல் தான் 2021ல மகாராஷ்டிராலையும் ஏடிஎம் கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பல ஏடிஎம்ல அவனுங்க கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. இது மாதிரி திருச்சூர்ல கொள்ளை அடிக்கிறதுக்கு முன்னாடி கடப்பால கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. இத மாதிரி பல மாநிலங்கள்ல பல ஏடிஎம்கள்ல இவனுங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 கோடி வரைக்கும் இது வரைக்கும் கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. இது மாதிரி பெரிய அளவுல திட்டம் போட்டு திருடுற இந்த கூட்டத்துல இருக்கிறவங்களுடைய பெயர்களை சொல்றதுல இந்த தமிழக ஊடகங்களுக்கு என்ன வந்துச்சு? அவங்க பேரை சொன்னா யார் என்ன சொல்ல போறா? இந்த கொள்ளையில ஈடுபட்ட இந்த திருடர்கள் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க இஸ்லாமியர்கள் தான், அது உண்மைதான். அவங்க பேரை போடுறதுனால மற்ற இஸ்லாமியர்கள் யாராச்சும் கஷ்டப்பட போறாங்களா, எங்களுடைய மனசை இவங்க புண்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற இஸ்லாமியர்கள் யாராச்சும் ஓன அழுது ஒப்பாரி வைக்க போறாங்களா?
அப்படி இல்லைன்னா இவங்களுடைய பேர்களை அப்படியே போட்டிருக்காங்க, நாம இதுக்கப்புறமா இந்த ஊடகங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மற்ற இஸ்லாமியர்கள் யாராச்சும் சொல்ல போறாங்களா? கிடையாது. யாரும் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மர்ம நபர்கள் அப்படி மாதிரிதான் போடுவாங்க. பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அது கூட போடுறது கிடையாது. பேரும் போடுறது இல்ல, மர்ம நபர்களும் போடுறது கிடையாது. ஏன்னா மர்ம நபர்கள் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கார்டு வந்தாலே அவங்க வந்து அவங்க தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்களா? சோ மர்ம நபர்களும் போடுறது கிடையாது, அவங்க பேரையும் போடுறது கிடையாது. எந்த ஒரு இஸ்லாமியரும் எந்த ஒரு கிறிஸ்தவரும் எந்த ஒரு ஹிந்துவும் இத மாதிரியான குற்ற சம்பவத்துல அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயர்கள் வெளியே வந்திருந்ததுன்னா யாருமே அதை நினைச்சு கஷ்டப்பட மாட்டாங்க, துன்பப்பட மாட்டாங்க, ஓரமா உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு 1008 வேலை கிடக்குது, ஏகப்பட்ட ப்ரெஷர் கிடக்குது. இப்படி எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கும் போது இது மாதிரியான விஷயத்துக்கு யாராச்சும் ஓரம் எழுது ஒப்பாரி வைப்பாங்களா? ஆனா இந்த ஊடகங்கள் என்ன தெரியுமா நினைக்குது, அவங்களுடைய பேர்களை நம்ம அப்படியே போட்டோம்னா அவங்களுடைய மனசு கஷ்டப்படும், அவங்க வந்து மனசு புண்பட்டதா நினைப்பாங்க, அதனால நமக்கு ஆதரவு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இவனுங்களே நினைச்சுக்கிட்டு இத மாதிரியான வேலைகளை பாக்குறாங்க. இத மாதிரிலாம் இவங்க பண்றதுனாலதான், இந்த ஊடகங்கள் இப்படி பண்றதுனாலதான் அந்த சமூக மக்களுக்கு இன்னும் கெட்ட பேர் ஆகுது. ஒழுங்கு மரியாதையா அவங்க பேரை போட்டிருந்தாங்கன்னா யாராச்சும் கேள்வி கேட்பாங்களா? யாராச்சும் கேள்வி கேட்டிருப்பாங்களா? நீங்க வேணா இது மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய கமெண்ட்ஸ்ல போய் பாருங்களேன். நிறைய கமெண்ட்ஸ்ல ஏன் அவங்களுக்கு பேர் வைக்கலையா, பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு பேர் வைக்கவே இல்லையா, அந்த குற்றவாளிகளுக்கு நேம்னு ஒண்ணு இருக்குமே அது எங்கடா அப்படிங்கிற மாதிரிதான் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்கும். இதனாலதான் நம்மளுடைய உத்தம ஊடகவாதிகளை எல்லாரும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ஒருத்தவங்களும் இந்த ஊடகவாதிகளுக்கு மரியாதையே கொடுக்கறது கிடையாது. ரைட்டு, நெக்ஸ்ட் பார்க்க போற விவகாரமும் இந்த ஊடக பொறுக்கிகளை பற்றினதுதான். நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தமிழக ஊடகங்களையும் தமிழக ஊடகவாதிகளையும் செருப்பாலேயே அடிச்சிருக்காரு. எப்படியெல்லாம் அவனுங்க திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறானுங்க அப்படிங்கிறத சூப்பரா எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாரு. இந்த சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாத்துருங்களேன்.
மீடியா மொத்தமாக காலடியில் உட்காந்துருக்கு. திமுக கிட்ட விலை போயிருக்கு. தமிழ்நாட்டு மீடியா 90% தமிழ்நாட்டு மீடியா திமுக காலடியில் உட்காந்துருக்குது. டோட்டலாக பர்ச்சேஸ்டு, திமுக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. டெல்லி மீடியாவும் மோடி பர்ச்சேஸ் பண்ணான்றாங்க. டெல்லியில் கூட கொஞ்சம் முதுகெலும்போடு பேசக்கூடிய மீடியா இருக்குது. அதுவும் மோடி 3.0ல நல்லாவே இருக்குது. ஹிந்தி மீடியாவிலே நல்லா பண்ணுறாங்க. கேட்க வேண்டிய விஷயத்தில் மோடியை கேள்வி கேட்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மீடியா ஒட்டு மொத்தமாக ஸ்டாலின் காலடியில் திமுக காலடியில் சரண்டர் ஆயிருக்கு. எங்கேயோ ஹத்ராஸ்லேயோ காஷ்மீர்லேயோ பஞ்சாப்லேயோ யூபிலேயோ ஹரியானாலேயோ நடந்ததுன்னா பொங்கி எழுந்துருவானுங்க இங்கே இருக்க மீடியா பர்சன்ஸ். சொன்ன மாதிரி கண்ணு முன்னால் வந்து கிண்டியில் நடக்குது, ஒரு 10 வயசு குழந்தை, பெண் குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வுனா நீங்கள் எவ்வளோ ஆதாரத்தோடு கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் அந்த டிபேட்டுக்கு எடுக்க மாட்டான்.
கிருஷ்ணகிரியில் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பள்ளி மாணவிகளை என்சிசி கேம்ப்ன்ற இது பண்ணி மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க, அப்யூஸ் பண்ணியிருக்கானுங்க. போஸ்கோல அரெஸ்ட் பண்றாங்க. அதில் prime accused suicide பண்ணிட்டு செத்து போயிட்டான், ஃபர்ஸ்ட் டைம் எலி மருந்து சாப்பிட்றதான்னு சொல்றாங்க. அந்த நியூஸ் அப்படி அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு.
அவ்வளோதான். இது எடப்பாடி பீரியட் இருந்தால் எவ்வளோ கூச்சிருப்பானுங்க. தமிழ்நாட்டோட இன்றைய கேவலமான நிலைமைக்கு காரணம் கேடுகட்ட மீடியா.
90% கேடுகட்ட மீடியா தான் காரணம். அங்கே எப்படி கோடி மீடியாவோ அதே மாதிரி மீடியா தான் இங்கேயும். நான் சொல்கிறது உண்மை, அதிகப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க, ஜனங்க காரி துப்புவாங்க தமிழ்நாட்டு மீடியாவை. Completely one sided, completely one sided. நான் சொல்கிறது தப்புனா நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யா?
இல்லை சார், நானே தானே சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களே டிஸ்கஸ் பண்ணலை அப்படின்ற விஷயங்களை தானே கேட்குறேன்.
டிஸ்கஸ் பண்ணலை. மக்கள் என்ன நினைப்பாங்க? 365 நாளில் 364 நாள் வந்து அதிமுக விஷயம், உள்விவகாரம், மோடி, உகாண்டா, இஸ்ரேலில் பேஜர் வெடிச்சது, பெங்கால் இதில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் சிறுமி பாலியல் வன்புணர்வு,
கொல்கட்டா நியூஸ்.
கொல்கத்தா கொஞ்சம் அது கூட கம்மியாக இருக்கும், பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் நடக்கிறது எவங்க எடுத்தான்? எவ்வளோ சேனல் எடுக்குது? ரொம்ப ரேராக தானே எடுக்கிறாங்க.
பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல ஏதாச்சும் ஒரு குற்ற சம்பவம் நடந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் பயங்கரமா பொங்குவாங்க, இங்களுடைய போலி போராளிகள் பயங்கரமா பொங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறது நாம தான். ஆனா நம்மளுடைய டைலாக்க இப்போ திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருப்பாரு பாருங்க. தமிழகம் இந்த அளவு கேடுகெட்டு போய் இருக்கிறதுக்கான முக்கியமான மூல காரணமே இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் எல்லாத்தையுமே மறைக்கிறாங்க, திட்டம் போட்டே மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்முடைய மணி அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஆல்சோ ஒரு சிறுமி குறித்து இவர் பேசியிருப்பார் இல்லையா, சிறுமிக்கு ஏற்பட்ட அந்த விவகாரம் குறித்து பேசியிருப்பார் இல்லையா, அது குறித்து நம்முடைய மாரிதாசன் ரொம்ப நாளா பேசிட்டு தான் இருக்காரு. ஆனா எந்த ஒரு ஊடகமும் அதை பெருசா கவர் பண்ண மாட்டேன்றாங்க, நியூஸ் கவரும் பண்ண மாட்டேன்றாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பெருசா அதை குறித்து பேசவே மாட்டேன்றாங்க. ஆனா அது குறித்தும் நம்முடைய மணி அவர்கள் பேசியிருக்காரு பாத்தீங்களா, அது பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பல யூடியூப் சேனல்ஸ்ல இங்க நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து எல்லாம் ரொம்ப வெளிப்படையெல்லாம் பேசுறாங்கல்ல, நீங்க யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் விட்டுருங்க, இங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்றதுதான் அது கணக்கு எடுத்துக்க முடியும். யூடியூப் சேனல்ஸ்ல பேசுறதெல்லாம் நம்மளால பெருசா எடுத்துக்க முடியாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எப்படி திமுக ஆதரவாக செயல்படுறாங்க, ஆல்மோஸ்ட் 90% எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு சார்பா தான் இருக்காங்க, ஒரு சார்பு ஊடகமா தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இவர் வைக்கிறார் இல்லையா, இது உண்மைதான். இதை தான் நாம பல வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் இப்போ ரீசெண்ட் டேஸா அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா இந்த மீடியாக்களை குறித்து ரொம்ப அதிகமா உக்ரமா பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஊடகத்துல பேசுற விஷயத்த ஊபிக்கார யாராச்சும் பார்க்க போறானா? கிடையாது. ஊபிக்காரன் பார்க்கவே போறது கிடையாது. தமிழக மக்களுக்கு நீங்க என்ன மாதிரியான செய்திகள் சொல்லணும், தமிழகத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, தமிழகத்துல எதை மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை தானே எடுத்து சொல்லணும். ஆனா அதை மாதிரி எதுவும் பண்ணாம, பாத்தீங்களா மக்களே உத்தரப்பிரதேசத்துல இப்படி நடந்திருக்கு, பாத்தீங்களா மக்களே குஜராத்ல இப்படி நடந்திருக்கு. தமிழக மக்களுக்கு உத்தரப்பிரதேச கதையும் குஜராத் கதையும் எதுக்கு? எதுக்கு? தமிழகத்துல என்ன நடக்குது அதை சொல்லுங்க. யானா உத்தரப்பிரதேசத்தை பாரீர், மகாராஷ்டிராவை பாரீர் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்கானுங்க. இந்த வெஸ்ட் பெங்கால்ல நடந்த விவகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது எவ்வளவு கொடூரம், அது எவ்வளவு கொடூரம். ஆனா அது குறித்தாச்சு இவங்க டிபேட் நடத்தினாங்களா?
இல்ல. அவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து இப்ப கூட ரீசெண்டா ஒரு 2-3 விஷயங்கள் நடந்திருக்கு. அது குறித்து கூட பாத்தீங்கன்னா தமிழகத்துல கூட இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பெருசா பேசவே இல்லை. டிபேட்ஸாவும் எடுக்க மாட்டேன்றாங்க, நியூஸ் கார்டா கூட போட மாட்டேன்றாங்க. வெஸ்ட் பெங்கால நடந்த விவகாரத்துக்கு ஏன் இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னா, அங்க நடக்கிறது மம்தா அவர்களுடைய ஆட்சி. மம்தா அவர்கள் இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பார்ட்டி, ஓகேங்களா? அவங்க பார்ட்டியோட பேர் கூட கெட்டுடக்கூடாது, நம்முடைய புள்ளி வச்ச கூட்டணியோட பெயர் கெட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் கொல்கத்தால நடந்த அந்த கொடூரமான விவகாரம் குறித்து கூட பேசவே இல்லை. பச்சையா தெரியுது இவங்க எல்லாருமே ஒரு சார்பா இருக்காங்க அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. அதனாலதான் எல்லாருமே காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பல மூத்த பத்திரிகையாளர்கள் திமுகவிற்கு ஆதரவாக என்ன நடந்தாலும் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு வரும்பொழுது நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இத மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை ரியாலிட்டியை அப்படியே பேசுறாரு பாத்தீங்களா? உண்மையாலேயே நாம நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களுக்கு பாராட்ட தெரிவிச்சே ஆகணுங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துரும்பு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இந்திய ஹாக்கி வீரர் ஹர்திக் சிங் குமரல், ஒரு நாள் நானும் மற்ற வீரர்களும் விமான நிலையத்தில் இருந்தோம். அதே இடத்தில் டோலி சாய்வாலாவும் இருந்தார். சாய்வாலாவுடன் மக்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். நாட்டுக்காக ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்கிய எங்களை மக்களுக்கு அடையாளம் தெரியவில்லை என நினைத்த போது வேதனையாக இருந்தது. சோசியல் மீடியா ரியாலிட்டி இதுதான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அப்படிதான் இருக்கு. யாரை பாராட்டணும், யாரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தை கூட இல்லாம போயிடுச்சு. முக்கியமா இந்த தலைமுறை இருக்கு இல்லையா, இந்த தலைமுறை இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கம் எது பித்தளை எது அப்படிங்கிறதே தெரியல. யாரை நாம ரோல் மாடலா எடுத்துக்கணும், யாரை பார்த்து நம்ம வளரணும் அப்படிங்கிறது கூட தெரியாம கண்டவனையும் பார்த்து கண்டவனையும் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. சிக்கன் சாப்பிடுற மாதிரி பீஃப் சாப்பிடுறேன், தயிர் சாதம் சாப்பிடுறவங்க கிட்ட ஏன் தயிர் சாதம் சாப்பிடுறீங்கன்னு கேக்குறோமா? இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? சமூக அக்கறை இருக்கிற நபரா இதை சொல்ல எனக்கு தயக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சார்பாட்டா பரம்பரை நடிகை துஷாரா விஜயன் அவங்க இப்படி ஒரு கருத்து சொல்லிக்கிறாங்க. எது இந்த பீஃப் ஏன் நீங்க சாப்பிடுறீங்கன்னு கேக்குறது, பீஃப் ப்ரமோஷன் பண்றது, பீஃபை எல்லாருமே சாப்பிடுங்கன்னு சொல்றது, இது வந்து சமூக அக்கறையாங்க? இதெல்லாம் சமூக அக்கறை இருக்கிறவங்க பேசுறதாங்க. பேச வேண்டியது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சோறு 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 சோறுன்னு சோறு குறித்தே பேசிட்டு இருக்கீங்க. சோறு குறித்து பேசுறதெல்லாம் போராளியாங்க? இல்ல எனக்கு உண்மையிலே புரியல. இப்ப யாருங்க உங்ககிட்ட வந்து நீ எல்லாம் பீஃப் சாப்பிடுவியா, பீஃபை நீ எப்படி சாப்பிடுற அப்படிங்கிற மாதிரி யார் உங்ககிட்ட கேட்டா? அப்படி உண்மையிலேயே யாராச்சும் கேட்டிருந்தாங்கன்னா தயவு செய்து யார் கேட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுங்களேன். யார் அப்படி கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது கிடையாது. இந்த பீஃபை ப்ரமோஷன் பண்ணணும், பீஃபை குறித்து நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தாலே பீஃப் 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 பீஃப்னு கத்திட்டு இருக்காரு. ரைட்டு, அடுத்து இது பாருங்க. Assam CM Himanta Biswa Sarma inaugurated India's largest pork processing plant in Nazira. அஸ்ஸாம்ல ஓபன் பண்ணியிருக்காரு ஒரு பெரிய பிளான்ட். இந்த போர்க், இந்த பன்றி கறியை ப்ராசஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு பிளான்ட்டை அவரு ஓபன் பண்ணியிருக்காரு. இந்தியாலேயே மிகப்பெரிய பிளான்ட் ஆமா அது. இந்த விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. ஏண்டா நீங்க பீஃபை ப்ரமோஷன் பண்றது தப்பு கிடையாது, இது மாதிரி போர்க்குக்கான அந்த ப்ராசஸ் பிளான்ட்டை ஓபன் பண்றது தப்பா? ஒரு பக்கம் பீஃபுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இது மாதிரி போர்க்கு விவகாரம் ஏதாச்சும் வந்ததுன்னா அதுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இந்த ஜன்மங்களை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலங்க. எப்படி தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி தான் சிக்கன் சாப்பிட்றதும், சிக்கன் சாப்பிட்ற மாதிரி தான் பீஃப் சாப்பிட்றதும் அப்படின்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி தானே பீஃப் சாப்பிட்ற மாதிரி போர்க் சாப்பிட்றதும். ஏன் நீங்க அந்த ஒரு விஷயத்த ஒத்துக்க மாட்டேன்றீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. உணவு குறித்தான விழிப்புணர்ச்சி நான் ஏற்படுத்துறேன், நான் உணவு புரட்சி போராளி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, போர் குறித்தும் பேச வேண்டியதானே? எதுக்கு பீஃப் குறித்து மட்டும் பேசுறீங்க? போர் குறித்து பேசினா இஸ்லாமியர்கள் மனசு புண்படும் அப்படின்ற மாதிரி வக்கனையா அது குறித்து பேசுறாங்க. கூச்சமே இல்லாம எப்படிதான் இவங்க மாத்தி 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 பேசுறாங்களோ தெரியலங்க. இதே மாதிரி கூச்சமே இல்லாம முட்டு தராங்க பாத்தீங்களா, இவங்க தான் தொடர்ந்து அசிங்கப்பட்டு இருக்காங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.